ஜோசப் ஸ்கிரீவன்கிறவரு ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தொன்பதுல அயர்லாந்துல பிறந்தாரு. அப்புறமா அவர் தன்னுடைய கல்வியை சீப்பாரிங்கிற தன்னுடைய பிறந்த ஊர்லயே முடிச்சிட்டு டப்ளின்ங்கிற இடத்துல கல்லூரி படிப்பையும் முடிச்சாரு. படிப்பை முடிச்ச உடனே அவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டுச்சு. மணநாளுக்கு முந்தின நாள் அந்த பெண் குதிரையில ஏறி ஒரு ஆற்றை கடக்கும் போது தவறி விழுந்து இறந்தே போனா. இத ஆற்றின் மறுகரையில நின்னு பாத்துக்கிட்டே நின்ன ஸ்கிரீவனால உதவி செய்ய முடியாம போச்சு. இந்த சம்பவத்தை நினைச்சு நினைச்சு ரொம்பவே வேதனைப்பட்டாரு. அதனால அவருக்கு மனநிலையே பாதிச்சு போச்சு. இந்த துயர நிகழ்ச்சியை மறக்க முடியாம தன்னுடைய இருபத்தி அஞ்சாம் வயசுல கனடா போனாரு. அங்க ஒரு ஊர்ல ஆசிரியரா பணியாற்றினாரு. மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையிலையும் ஸ்கிரீவன் ஆண்டவர் மேல இருந்த நம்பிக்கைய விடவே இல்லை. மற்றவர்களுக்கு உதவி செய்பவராகவும் ஆண்டவர் மேல நம்பிக்கை உள்ளவராகவும் இருந்தாரு. தாங்கிட்ட இருந்த பணம் பொருள் எல்லாத்தையும் ஏழை எளிய மக்களுக்காகவும் அனாதைகளுக்குமே செலவு செஞ்சாரு. அப்புறமா ஸ்கிரீவனுக்கு அவங்க அம்மா மறுபடியும் திருமணத்துக்கு ஏற்பாடு செஞ்சாங்க. ஒரு பெண்ணை திருமணம் செய்ய முடிவெடுத்து நாளும் குறிச்சாங்க. திருமணத்துக்கு முன்னால அந்த பெண்ணுக்கு ஒரு ஏரியில ஞானஸ்தானம் கொடுத்தாங்க. தண்ணி ரொம்ப குளிரா இருந்ததுனால ஜலதோஷம் பிடிச்சு காய்ச்சல் வந்து அந்த பெண் மரித்தே போனா. இப்படி ஆயிடுச்சேன்னு ஸ்கிரீவனுடைய அம்மா ரொம்பவே அழுதாங்க. தாங்க முடியாம வேதனைப்பட்டாங்க. ஆனா ஸ்கிரீவன் தன்னுடைய வேதனையின் மத்தியிலையும் மற்றவங்களுக்கு உதவி செய்துகிட்டே இருந்தாரு. தன்னுடைய அம்மாவை ஆறுதல் படுத்தவே முடியல. அதனால ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சாம் வருஷம் தன்னுடைய அம்மாவை ஆறுதல் படுத்த எழுதிய பாடல் தான் இது.
பாவ சஞ்சலத்தை நீக்க பிராண சிநேகிதருண்டே, பாவ பாரம் தீர்ந்து போக மீட்பர் பாதம் தஞ்சமே.
இந்த பாடலின் வரியை பார்த்து ஸ்கிரீவனுடைய நண்பன் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு இது எழுதுனது யாரு அப்படின்னு கேட்க ஸ்கிரீவன் ஆண்டவரும் நானும் சேர்ந்தே எழுதணும்னு சொன்னாரு. இப்படி மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு மனுஷனால எழுதப்பட்ட இந்த பாட்டு இன்னைக்கு பல உயிர் மீட்சி கூட்டங்களிலையும் ஆலயங்களிலும் பாடப்பட்டு வருவதுதான் பெரிய ஆச்சரியத்தை தருது. மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளியையே கர்த்தர் எடுத்து பல மக்களுக்கு ஆறுதல் அளிப்பாருன்னு சொன்னா பல தாளந்து படைச்ச உங்களை ஆண்டவர் பயன்படுத்த மாட்டாரா? ஆண்டவருடைய கரத்துல உங்களை அர்ப்பணிச்சு பாருங்க, ஆண்டவர் உங்களை எடுத்து பயன்படுத்துவாரு.